ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel house world dream. So இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 30 அடிக்கு 50 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ இதுதான் வந்து வீட்டோட ஃப்ரண்ட் வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா லான் ஏரியாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கேட்டுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பார்க்கிங் ஏரியா 14 அடி 2 இன்ச்சுக்கு 13 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ அங்கேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா நல்லாவே ஒரு ஸ்பேஷியஸான லான் ஏரியா 8 அடின்ற அளவுக்கான ஒரு அகலத்தோடு இருக்குது. லென்த் பார்த்தீங்கன்னா 14 ஃபீட் 9 இன்ச்சுன்ற ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து நல்லாவே கார்டன் ஏரியா மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழகான புத்தர் சிலை மாதிரி கூட பிளான் பண்ணிக்கலாம். ஸோ புத்தா சிலை மாதிரி பிளான் பண்ணிவிட்டு ஸோ ஃபுல்லாகவே இந்த பக்கமும் இந்த பக்கமும் கார்டன் ஏரியா மாதிரி கொடுத்துட்டு இங்கே வந்து ஒரு வாக் ஏரியா மாதிரி கொடுத்தா கூட லுக் வைஸில் பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஸ்பேஸை வந்து அழகாகவே நம்ம ஆர்டிஃபிஷியல் மாதிரியான கிராஸஸ்லாம் போட்டு இன்னும் கூட பார்க்க ரொம்பவே அழகான ஒரு வியூவை கொண்டு வரலாம். ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்புக்கான ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோருக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. 3 ஸ்டெப் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான டூல்ஸ் வைக்கிறது அந்த மாதிரி கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் இருக்குது. என்ட்ரு ஆனோன்மே ஒரு சின்னதான ஸ்பேஸ் தான். இந்த லிவிங் ஹாலோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 9 ஃபீட் 5 இன்ச்சுக்கு 15 ஃபீட் 8 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ இங்கே வந்து நல்லாவே ஹெல் டைப் சோஃபா போட்டு நல்லாவே ஸ்பேஷியஸாக உட்காரலாம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயும் இந்த இடத்த வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். இல்லைனா இங்கே வந்து நம்ம நார்மலான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஷூ ரேக்கை கூட யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இங்கேயுமே வந்து நம்ம ஷோ பீசஸ்லாம் வச்சு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹால் 24 அடி 2 இன்ச்சுக்கு 10 அடி 2 இன்ச்சுன்ற ஸ்பேஸில் இருக்குது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் வீட்டுக்கான பிளான் தான். ஸோ இது வந்து கிளாக் வைஸில் இந்த மாதிரி கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டெப்பு வந்து இங்கே நம்ம கிளைம் பண்ணுற இடம் மட்டும்தான் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அது போக இதெல்லாம் வந்து நம்மளுக்கு டச் ஆகாது. ஸோ தலைக்கு டச் ஆகாதனால இந்த இடத்தெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த படிக்கட்டுக்கு கீழே கூட நம்ம டைனிங் ஸ்பேஸாக கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ண ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு கீழே கூட ஒரு அழகான ஸ்டோரேஜ் ஸ்பேஸாக பிளான் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா இங்கே கிச்சனோட சைஸ் தான் 9 ஃபீட் 8 இன்ச்சுக்கு 9 ஃபீட் 8 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. நல்லாவே எல் டைப் ஸ்லாப் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு டபுள் சிங்க் கொடுத்துட்டு இங்கே ஒரு கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன் கொடுக்கலாம். இங்கே ஒரு பெரிய விண்டோக்கான வியூ கொடுத்தோம்னா கிச்சன்லேருந்து இந்த அவுட்டர் லான் ஸ்பேஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு எலிகண்ட் லுக்காகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான சைஸ் தான். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கொயர் சைஸில் கிச்சனோட இது வியூ இருக்கும்போது நல்லா நம்ம எல் டைப் போட்டுட்டு இங்கே கூட நம்ம ஸ்பேஸ் வச்சுக்கலாம். இங்கேயுமே வந்து நம்ம கிச்சன் கூட ஒரு டோருக்கான ஆப்ஷனும் கொடுத்துக்கலாம். தேவைப்படும் போது அதை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஓப்பனில் கூட வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு யூட்டிலிட்டி ஏரியா தான். நல்லாவே ஒரு ஸ்பேஷியஸான யூட்டிலிட்டி ஏரியா 4 அடிக்கு 9 அடி 9 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. வேணா இங்கே வந்து ஒரு அவுட்டரில் ஒரு சிங்க்குக்கான ஆப்ஷன் வேணால் கொடுத்துக்கலாம். அண்ட் துணி காய போடுறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இல்லைன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டாக கூட நம்ம இங்கே யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து இங்கே பார்த்தோம்னா ஒரு சின்னதான ஹோட்டிஎஸ் பாயிண்ட் தாங்க. இங்கே கூட நம்ம வந்து கார்டன் ஸ்பேஸ் மாதிரி ஏதாச்சும் பிளான் பண்ணிட்டோம்னா ஓப்பன் டு ஸ்கை மாதிரி மேலே கிளாஸ் வியூவோடு கொடுத்தோம்னா பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு பர்கோலா மாதிரி கொடுத்துட்டு ஒரு ஓப்பன் டு ஸ்கை மாதிரியான ஆப்ஷனை கொடுக்கலாம். அண்ட் ஒரு காமன் டாய்லெட்டுக்கான வியூ வேணும் இல்லையா? ஸோ அதனால் இது வந்து 4 feet 6 feet 7 இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து வாஷ் பேசனுக்கான பாயிண்ட்டும் இருக்குது. அதோடு சேர்த்து கமோடுக்கான ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்னதான வாஷ் பேசன் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டக்குன்னு நம்மளுக்கு கை வாஷ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ லிவிங் ஹால் இருக்குது, இங்கே டைனிங்க்கான ஸ்பேஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேர் கேஸ் கொடுக்கும்போது நம்மளுக்கு டைனிங்க்குமே வந்து தனியான ஒரு இடம் தேவைப்படணும்னு அவசியம் இல்லை. ஸ்டேர் கேஸ் கீழேயே நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே லெஃப்ட் சைடில் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பெட்ரூமோட வியூ. 14 அடிக்கு 13 அடின்ற சைஸில் நல்லாவே கன்வீனியன்ட்டான பெரிய பெட்ரூமோட சைஸ். இங்கே ட்ரெஸ்ஸிங்க்கான ஆப்ஷன் 6 feet 8 இன்ச்சுக்கு 5 feet இருக்குது. ஸோ இங்கே வந்து அழகான வார்ட்ரோப் கொடுத்துட்டோம்னா ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது போக அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்டுக்கு 5 ஃபீட்டுன்ற சைஸில் இங்கே அட்டாச் டாய்லெட் இருக்குது. அடுத்ததாக லிவிங் ஹால்லேருந்து இந்த பக்கம் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 13 அடி 9 இன்ச்சுக்கு 13 அடின்ற சைஸில் இருக்குது. இங்கேயுமே ஓப்பன் டு ஸ்கை மாதிரியான ஆப்ஷன் இருக்குது. ஒரு சின்னதான கார்டன் ஸ்பேஸ் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக மேலே பர்கோலா கொடுத்து நல்லா ஒரு டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே சன்லைட் படுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட்கான ஆப்ஷன் 7 அடிக்கு 5 அடின்ற சைஸில் இருக்குது. இங்கே வேணும்னா நம்ம வார்ட்ரோப் கூட பிளான் பண்ணிக்கலாம். அது போக வந்து இங்கே ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு இங்கே கூட வார்ட்ரோப் மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். வார்ட்ரோப்போட ட்ரெஸ்ஸிங் போர்ஷன் வித் மிரரோட கொடுத்தீங்கன்னா லுக்கில் நல்லாயிருக்கும், ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ. இந்த வீட்டோட பிளான் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான் தேவைப்படுதோ அது கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்னும் கூட மோட்டிவேஷ்னலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.